உலக மக்கள் அனைவருக்கும் உலகனின் வணக்கம். இந்த பகுதி சாதாரண மக்களின் அனுபவத்தை அறிந்து கொள்ள விரும்பும் பகுதி. சாதனையாளர்களோட பேட்டி தான், அனுபவம் தான் நம்மளுக்கு பாடத்தையும் சந்தோஷத்தையும் தரும் அப்படின்ற சாதாரண மக்களின் வாழ்வியல் அனுபவமும் நம்மளுக்கு ஒரு சிறந்த பாடத்தையும் நல்ல ஒரு சந்தோஷத்தையும் தர வாய்ப்பு உண்டு அப்படின்ற நோக்கத்தில் இந்த பகுதி உருவாக்கப்படுகிறது.
எந்த பூவிலும் வாசம் உண்டு, எந்த பாட்டிலும் ராகம் உண்டு, எந்த வாழ்விலும் அர்த்தம் உண்டு. புது உறவு புது நினைவு.
முதல்ல அவங்கள பற்றின அறிமுகம்.
என் பேர் இளங்கோவன், வயசு ஐம்பத்தி நாலு, சொந்த ஊர் திட்டக்குடி, கடலூர் மாவட்டம். பிறந்த ஊர் வேறு. நாங்கள் லால்பேட்டை, காட்டுமன்னார்குடி பக்கத்தில், சிதம்பரத்து ஊருக்கு பக்கத்தில். பல ஊரில் வாழ்ந்தாச்சு. சொல்லப்போனால் நிறைய நல்லூர், விருதாச்சலம் பக்கத்தில் நல்லூர் எனக்கு நினைவு தெரிஞ்ச நாள் அதான். அதுக்கு முன்னாடி நான் திருக்கோவிலூரில் இருந்ததாக சொன்னாங்க, அந்த நாள் எனக்கு நினைவில் இல்லை. அப்புறம் பெண்ணாடம், அதாவது விருதாச்சலம் பக்கத்துலேயே பெண்ணாடம். அடுத்தது திட்டக்குடி. திட்டக்குடியிலேருந்து அப்புறமா திருவள்ளூர் பக்கத்தில் வெள்ளியூர்ன்ற ஊரில் படித்ததெல்லாம் அதிகமாக அங்கே தான். அதுக்கு மேற்கொண்டு வாழ்ந்ததெல்லாம் நெய்வேலியில் வாழ்ந்திருக்கேன். அப்புறம் வேலைக்காக வெளிநாடு போக இருந்து துபாயில் வேலை செஞ்சுருக்கேன். இடிஏ எமிரேட்ஸ் ட்ரேடிங் ஏஜென்சியில் அங்கே ஒரு இருபது வருஷம் ஒர்க் பண்ணியிருக்கிறேன். அப்புறம் கல்யாணம் பண்ணது செம்பனார் கோயிலில். இப்போ செம்பனார் கோயிலில் ஒய்ஃபோடு அங்கே வாழ்ந்துட்டுருக்கேன். பார்ட் டைமாக நெய்வேலி சென்னையில் வந்து இப்போது ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன்.
அறிமுகத்துக்கு அப்புறம் நம்ம தெரிஞ்சுக்க விரும்புகிறது உங்களோட முதல் முதல் ஞாபகம். இந்த நிகழ்வு தான், இந்த சம்பவம் தான் என்னோட முதல் ஞாபகம் அப்படின்ற மாதிரியான முதல் ஞாபகம் என்ன?
இன்னொன்று ஞாபகம்னா, சின்ன வயசாக இருக்கும்போது ஒரு ஃபங்க்ஷனில் அப்பா இந்த சுதந்திர தின ஃபங்க்ஷன் நினைக்கிறேன், அப்போது ஒரு பாட்டு பாட வச்சுருக்குறாங்க என்ன. இந்த மைக்கெல்லாம் அப்போ இருக்குல்ல, கிராமஃபோன் மாரி மைக்கில் அப்போ பசங்க சின்ன பசங்கள்லாம் கூப்பிட்டு வச்சு பாட்டு பாட சொல்லுவாங்க. அதில் பேச சொல்லுவாங்க, பாட்டு பாட சொன்னாருக்காங்க என்ன. அப்போ இந்த லட்சுமி கல்யாணத்துலன்னு ஒரு படம் ஒன்று வந்துருக்கு. அப்போது அந்த பாட்டை நான் முணுமுணுத்துட்டு இருப்பேன். அந்த பாட்டை என்ன பாட சொல்லியிருக்காரு, அந்த செவ்வாழை பந்தலிலே லட்சுமி கல்யாணம்.
தெரிஞ்சுக்க விரும்புகிறது இப்போ என்ன வேலை பார்த்துட்ருக்கீங்க, இதுக்கு முன்னாடி என்னென்ன வேலையெல்லாம் பார்த்துருக்கீங்க, உங்களுக்கு என்னென்ன வேலையெல்லாம் தெரியும்?
இப்போது எனக்கு ஏஜ் ஆனதால் உட்காந்து ஃப்ரீயாக வேலை செய்கிறதால இந்த டிசைன் வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன் சிஸ்டத்தில். எனக்கு ப்ளம் இது ப்ளம்பிங் வேலை ஒர்க்கு, சைட் ஒர்க் செய்ய தெரியும், எலக்ட்ரிக்கல் சைட் ஒர்க்கு செய்ய தெரியும். மேற்கொண்டு எந்த வேலையும் செய்ய தெரியாது.
வேலைக்கான மரியாதை, சம்பளம், கூலி. நீங்கள் எவ்வளவோ வேலை பார்த்துருந்தாலும் நீங்கள் பார்த்த முதல் வேலை, அந்த முதல் வேலைக்கு நீங்கள் வாங்கின முதல் சம்பளம், அதாவது சம்பளத்தோட பார்த்த முதல் வேலை என்ன?
முதல் வேலைன்னா ப்ளம்பர் வேலையாக எங்கள் அண்ணங்கிட்ட, பெரியம்மா பையன்கிட்ட வேலை செஞ்சேன். நெய்வேலியில் மெயின்ஸில் தெர்மல்லாம் வேலை செஞ்சேன். அவர்கிட்ட தான் முதல் சம்பளமாக வாங்கினேன். வாரத்துக்கு பத்து ரூபா கொடுப்பாங்க இதுக்காக வேண்டிய செலவுக்கு. மாதத்துக்கு சாப்பாடு போட்டு நூறுரூவா காசு வாங்கியிருக்கிறேன். அதுதான் என்னுடைய முதல் சம்பளம் வேலை, முதல் சம்பளம்.
அடுத்து இதுவும் முதல் ஞாபகம், முதல் வேலை மாதிரியான கேள்வி தான். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் அரிசி, தங்கம், பாத்திரங்கள், டீசல், பெட்ரோல், மண்ணெண்ணெய் இதெல்லாம் வாங்கியிருப்பீங்க. அதெல்லாம் எவ்வளவு குறைந்த விலைக்கு வாங்கியிருக்கீங்க? அது எந்த காலகட்டம்?
டீசல் பெட்ரோல்லாம் வண்டி இருக்கிறவங்க வாங்குவாங்க, நான் வண்டி இல்லை, அது இல்லை. ஆனால் எனக்கு ஞாபகமாக இருக்கிற எங்கள் சின்ன வயசில் ஜனதா பீரியடில் நகை விலை கம்மியாக இருந்திருக்கு, இரநூறுவாய்க்கு. அதுதான் எங்கள் அம்மா வாங்கினது, அவங்க கூட போய் வாங்கினது, அந்த ஞாபகம் இருக்குது.
உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்தித்த மாபெரும் மிக பெரும் இயற்கை பேரிடர்?
இயற்கை சீற்றம் பார்த்தேன் நான், நேரடியாக பார்த்தது வந்து இப்போது நெய்வேலியில் இருந்தது. தானே தானே புயல்னு ஒன்று அடிச்சுது. அந்த புயலில் அடிக்கும்போது நான் நெய்வேலியில் தான் வீடு, எனக்கு சொந்த வீடு இருக்குது. இப்போ வீட்டிலேருந்து பார்க்கும்போது பார்த்தேன், காற்று ரொம்ப இதாக ரொம்ப சீற்றம் தான். அப்போ முத முதல்ல அழியும், உலகம் அழியும், இப்படி தான் அழியுன்றத அந்த சீற்றத்தின் மூலமாக தெரிஞ்சு பார்த்தேன். அதுக்கு அப்போ தான் அதுதான் முதல் அனுபவம்.
அடுத்து கடன். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் வாங்கின அதிகபட்ச கடன்?
நான் வாங்கின அதிகபட்ச கடன் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்ச ரூபா வாங்கின கடன் நான் வெளிநாட்டில் இருக்கும்போது. ஆனால் அது வந்து பெரிய கடன். அப்போ எனக்கு சம்பாதிச்சிக்கிட்டு இருந்தேன், அது பெருசாக தெரியல. ஆனால் இப்போ இருக்கிற இப்போ அஞ்சு லட்சம் கடன் தான் எனக்கு பெருசாக தெரியுது. இப்போ அந்த அஞ்சு லட்சம் எனக்கு கடன் வந்து இப்போ ஐம்பது லட்சம் கடனுக்கு மதிப்புக்கு சமமாக இருக்குது. அந்த அஞ்சு லட்சத்து கடனை நான் நான் ஈஸியாக அடைச்சிட்டேன். இப்போ வாங்க இருக்கிற அஞ்சு லட்சம் கடனை அடைச்சிக்கிறது இப்போ கஷ்டமாக இருக்குது. அது முயற்சி பண்ணிகிட்ருக்கேன்.
உங்கள் வாழ்க்கையில் இதுவரைக்கும் என்னென்ன மாதிரியான உடல்நிலை பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு? எந்த உடல்நிலை பாதிப்புக்காக நீண்ட நாள் சிகிச்சை எடுத்துக்கொண்டீங்க?
பெட்டில் அட்மிட் ஆனன்னு நோய் இல்லை, மனநோய் தான். அதுதான் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்ருக்கிறேன். அதுதான் முடியாத காலமாக எனக்கு பத்து வருஷமாக நான் அந்த மனநோயால் மனசில் சஞ்சலத்தால் டென்ஷனில் அதுதான் இருந்திருக்க வழியே மற்ற நோயெலாம் வந்ததில்லை. அதுக்கு தான் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். அதுக்கு தியானம் மூலியமாக நான் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கேன்.
அடுத்து குடும்பச்சண்டை, தெருச்சண்டை, ஊர் சண்டை, பொதுச்சண்டை அல்லது திருட்டு, கொலை, கடத்தல் இந்த மாதிரி சம்பவங்களால் போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு, ஜெயிலு இந்த மாதிரி போய் வந்த அனுபவங்கள் ஏதாவது இருக்கா?
போயிருக்கிறேன், கோர்ட் கேஸுக்கு போயிருக்கேன், கோர்ட்டு கேஸுன்னு போயிருக்கேன். ஒய்ஃபு டைவர்ஸ்க்காக. அதுக்கு முன்னாடி என்னுடைய குழந்தைய சின்ன வயசில் ஒன்றரை வயசு குழந்தைய என் ஒய்ஃபு அவங்க அப்பா அம்மா பேச்சை கேட்டுட்டு அவங்க கூட தான் வச்சுக்குவேன்னு சொல்லி அது என் கூட வா அதோட மனநிலை அந்த அளவு தான் இருக்குது. மெச்சூரிட்டி இல்லாத அப்பா சொல்கிறது தான் கேட்கும். அவங்க அப்பா அம்மாவுக்கும் அதனுடைய மெச்சூரிட்டி இல்லை. அவங்களும் வந்து ஒரு பொதுவாக தெரிஞ்சுக்கிட்டவங்க கிடையாது. அதில் குழந்தைய என் கூட வாழ விடாமல் இருக்கும்போது போலீஸ் ஸ்டேஷனில் போச்சு என்கிட்ட குழந்தைய வாங்கிட்டு போனாங்க. தோல்லேருந்து பிடுங்கி பிடுங்கி கொடுத்தேன். அப்போ புள்ள அழுத ஞாபகம் இன்னை வரலையும் அவன் மனசில் இருக்கிற ஆறுபாடு.
நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் பெற்ற சிறந்த பாராட்டு, பரிசு ஏதாவது?
நான் வெளிநாட்டில் இருக்கும்போது ப்ளம்பராக தான் நான் சைட்டில் எக்ஸிக்யூஷன் ஒர்க் பண்ணிகிட்ருப்பேன். அதே அதில் இந்த நிலமையில இருக்கும்போது நான் டிராஃப்டிங் வேலை பண்ண ஆரம்பித்தேன். ஆட்டோ கேடு கற்றுக்கிட்டு டிராயிங் போட ஆரம்பித்தேன். அப்போது ஒரு கன்சல்டன்ட் டிராயிங் எனக்கு வந்தது. அந்த டிராயிங்கில் அந்த நாலு பில்டிங்கை ரெண்டு பில்டிங் நானும் மற்ற ரெண்டு பில்டிங் வேறு வேறு ரெண்டு பேர் செஞ்சாங்க. அதில் நான் செஞ்ச டிராயிங்கில் நிறைய டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்து செய்தும் போது செய்யும்போது அதை பார்த்து அந்த கன் கன்சல்டன்ட்டு நான் அப்ரிஷியேட் பண்ணாங்க மீட்டிங்கில் வச்சு. அது ஒரு பெருமையாக இருந்தது. அந்த ப்ளம்பராக இருந்து நான் டிராஃப்ட்ஸ்மேனாக ப்ரொமோஷன் ஆனது எனக்கு சந்தோஷமாக இருந்தது.
அடுத்து உங்கள் வாழ்க்கையின் எதிர்கால திட்டம், எதிர்பார்ப்பு என்ன?
என்னுடைய எதிர்கால திட்டம்னா வாங்கின கடனை முடி எப்படியாவது அடைக்கணுன்றது தான் என்னுடைய திட்டம். முயற்சி பண்ண உழைச்சி.
அடுத்து உங்கள் ஊரோட மக்கள் தொகை எவ்வளவு?
இந்த ஊரோட மக்கள் தொகைன்னா சென்னையில் இருக்கிற மக்கள் தொகை இருக்காங்க, எவ்வளோன்னு சரியாக தெரியல. தமிழ்நாடு லெவலில் பத்து லட்ச ரூபாய்க்கு மேலே இருக்காங்க, பத்து லட்சம்.
உலகின் மக்கள் தொகை எவ்வளவு?
உலகம் இந்தியாவிலே நூற்றி இருபத்தஞ்சி இருக்குது. அம்மா பாகிஸ்தான், இது பாகிஸ்தான், சைனா அதோட அதிகமான மக்கள் தொகை இருக்குது. அது பார்த்தாக்கா எப்படியும் ஒரு பத்து லட்சம், பத்து லட்சம் வராது, அஞ்சு லட்சம் பேர் இருப்பாங்க. அஞ்சு லட்சம், அஞ்சு கோடி, அஞ்சு இல்லை ஐநூறு கோடி, ஐநூறு கோடி மக்கள் தொகை கிட்ட இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
கடைசியாக உங்கள் மனசாட்சிக்கிட்டேயோ அல்லது உங்களோட உறவினர்கள்கிட்டயோ அல்லது ஊர் மக்கள்கிட்டயோ அல்லது உலக மக்கள்கிட்டயோ ஏதாவது செய்தி சொல்லணும்னு நினச்சிங்கனாலும் கருத்து சொல்லணும்னு நினச்சிங்கனாலும் சொல்லலாம்.
கருத்து சொல்லணும்னா மனசில் யாரையும் பர்டிகுலராக யாரையும் நம்ம வந்து சொல்லக்கூடாது. என்னுடைய அனுபவத்தில் எல்லா மக்களையும் நான் வந்து அன்பாக நேசிக்கணுன்ற கருத்தை நான் நான் அறிமுகமான பிரம்மகுமாரிகளில் நான் இருக்கிறேன். பிரம் ஈஸ்வரிய பிரம்மகுமாரின்னு இதுன்னு இருக்குது. அதில் தெரிந்து அதில் ஞானத்தை பெற்று சிவனோட ஞானம் கிடைச்சிது. அதில் நான் ஒரு ஆத்மான்ற ஞானம் எனக்கு புரிஞ்சுது. அந்த ஒரு ஆத்மா தான், எல்லாரும் ஆத்மா தான், தேக அபிமானம் இருக்கக்கூடாதுன்ற கல்வியை நான் தினம் தினம் படிச்சுக்கிட்டு வந்துட்டுருக்கிறேன். அதனால் யாருடைய யார்கிட்டையும் எதையும் இப்போ நம்ம சொல்லி அவங்களுடைய துக்கத்துக்கு நம்மளுடைய கஷ்டத்தை மற்றவங்களோட துக்கம் ஏற்படுறது மற்ற தப்பு. அந்த துக்கத்தை நம்ம தான் கடவுள்கிட்ட சொல்லி நம்ம தீர்த்துக்கணும். அனைத்து மக்களுக்கும் மக்களும் ஆத்மாக்கள், தான் ஒரு ஆத்மா, மற்றவர்கள் சகோதரர்கள் சகோதரிகள் ஆத்மா என்ற வேறுபாடு இல்லாமல் பழகணும். அதுதான் என்னுடைய விருப்பம். பாபா எனக்கு சொன்ன ஞானம், அந்த விருப்பத்தை தான் நான் மற்றவங்களுக்கு சொல்கிறேன். அது மற்றவங்களும் அதை அனுபவம் செஞ்சு புரிஞ்சிக்கணுன்றது தான் என்னுடைய விருப்பம்.
இதுவரைக்கும் உங்கள் கருத்தை இந்த உலக மக்களோட.